ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விழான்னு பார்க்க போகிறோன்னா சிக்கன் எடுக்க போகிறோம். அதுதான் என்னோட விழா. வாங்க இன்னைக்கு சிக்கன் கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். ஓகே பாய். தீக்ஷா ஒடியா, அவன் வீடியோ எடுத்தனால வர மாட்டாங்க. ஓகேங்க, நம்ம சிக்கன் கடைக்கு போயிட்டு நம்ம குட்டி மினி விழாக்கு தான் பார்க்க போகிறோம். ஓகே பாய். ரெண்டு ரெண்டு பேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சிக்கன் ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூவா சொன்னாங்க. 150 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 200 ரூவாயாமா. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணியாச்சு. நாங்கள் எப்போ இந்த மசாலா தாங்க யூஸ் பண்ணுவோம். அதிலே தயிர் உப்பெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக பாப்பாங்க 1 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சமாக கிரேவி பண்ணிக்கிட்டு அப்படியே சில்லி போடுறது. கொஞ்சம் சில்லி போட்டால் தான் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. அதனால பாப்பாங்களுக்கு சிக்கன் 65. ஆமாங்க, உங்கள் ஊரில் மறக்காமல் சிக்கன் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம் சின்ன சைஸில், அதனால் இதில் போட்டேன். ஓகே, மசாலா போட்டு வச்சாச்சுங்க. பாப்பா கூட்டிகிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வரையில சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு இதுதான் வீடியோ. சும்மா சிக்கன் கொஞ்சமாக பரட்டின மாதிரி தான் வைக்க போகிறோம், ரொம்பலாம் பண்ணலைங்க. சாப்பாடு வடிச்சிட்டேன். காலையில் வச்ச ரசம் இருக்குது. ஸோ அதோட கொஞ்சமாக சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். நாங்கள் சிக்கன் கிரேவி பண்ணால் இப்படி தாங்க பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் அவங்களுக்கு வர தனியாக சூப்பு தண்ணி எடுத்து வைக்கணும். ஆமாம், கொஞ்சம் காரம் இருந்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு தனியாக சூப்பு தண்ணி வைக்கணும். அது நல்லா வணங்கட்டுங்க. அது வரைக்கும் என்ன பண்ணலாம், வீடியோவை ஸ்டாப் பண்ணலாம். ஒரு வழியாக வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி வந்து அரைச்சி தாங்க ஊற்றிக்கலாம் நாங்கள் எப்போவுமே. ஆமாம், இப்படி பண்ணாலுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தக்காளி எல்லா குழம்புக்குமே பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா தக்காளி எல்லாம் நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எடுத்து எடுத்து வச்சிடறாங்கல்ல. அதனால பேஸ்ட் பண்ணிக்கிட்டு அது சாப்பிட்டாலும் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும். அதனால நாங்கள் பேஸ்ட்டாக பண்ணிக்கிறோம். ஓகேங்க, தக்காளி வதங்கட்டது.
ஒரு வழியா தக்காளி வதங்கிடுச்சுங்க. பாருங்க, சிக்கன் 1 கிலோவில் கொஞ்சம் சிக்கன் 65க்கு எடுத்து வச்சாச்சு. இதை போட்டு இதை வேற தனியாக பாப்பாங்களுக்கு வேற எடுத்து வைக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு தனியாக வச்சிடலாமா? நமக்கு கொஞ்சம் தனியாக வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு தனியாக எடுத்து
அவங்களுக்கு
ஓகே, அதான் அப்படி பண்ணுவோம். ஓகே, அவங்களுக்கு தனியாக பண்ணலாம். இது நமக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, சிக்கன் வதங்கட்டும். சிக்கன் வதங்கட்டும். ஒரு வேளை சிக்கன் ட்ரை ஆயிடுச்சுங்க. என்னன்னா இஞ்சி பூண்டு போடவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா? பேசிக்கிட்டே இருந்ததுல அதை மறந்துட்டேன். அதான் பாருங்க, கடவுளே. சரிங்க, சிக்கன் ரெடி ஆகட்டும். அடுத்து சாப்பிடையில பார்க்கலாம். மிளகாத்தூள்லாம் போடுறேன் இருங்க, உப்பு போடுறேன்.
போடு, பெரிய மறந்துடாதீங்க.
அதெல்லாம் மறக்க மாட்டேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாரி, chicken masala, Sakthi chicken masala.
ம், போடுங்க. ம், போடுங்க, போடுங்க.
Okay, அடுத்து கறி மசாலா தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், லைட்டாக பெப்பர் தூள்,
ம், போடுங்க.
அவ்வளோதான். மல்லித்தூள்லாம் போட மாட்டாங்க, சும்மா பெரட்டுற மாதிரி இருக்கும்.
ம், போடுங்க.
ஆமாம்மா, அது போட்டுக்க. சீச்சி பாப்பாவுக்கு. ஏ சீச்சி, ஒரு சிக்கன் 65 பொரிச்சு வச்சுங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு. தளிக்கு மேலே எல்லாம் எண்ணெய் தெளிச்சிடும். ஓகே, இது ரெடியானதை சாப்பிட வேண்டியதுதாங்க. தளிக்கங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சமைச்சாச்சு. மணி பாருங்க, 9 மணி ஆச்சு. எத்தனை மணிக்கு சமைச்சு எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? சுட சுட சாப்பாடும் சுட சுட சிக்கன் கிரேவியும் சாப்பிட்டு பார்த்தா சும்மா வேற லெவல். வாங்க சாப்பிடலாம். முதல்ல சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இருங்க.
ம், சரி, சாப்பிடலாம். நீ சாப்பிட்டு முடிச்சா.
பத்தியலா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கீழே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னைக்கு லஞ்சு டின்னரு. ஓகே, இதே மாதிரி வீடியோ நாளைக்கு போகலாம். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். தீபா பாய் சொல்லிட்டேன். பார்த்தீங்களா, கால் கடிக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் வர போயிடுச்சு. பொறிக்க பொறிக்கவே எங்க போதுமாமா.